குமார் மாங்கனிலிருந்து வாரதாம். பைல்ஸ் பிரச்சனையாம். ஆப்ரேஷன் பண்ணி திரும்ப வளருதாம். இப்போ டொய்லெட் போன நேரம் வகுத்துக்கெல்லாம் சரியான வலி.
இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே இந்த பைல்ஸ் வியாதியை நான் கடிந்து கொள்ளுகிறேன். இப்பொழுதே நான் கட்டளையிடுகிறேன், இந்த சரீரத்தை விட்டு வெளியேறு, வெளியே வா. இயேசுவின் நாமத்தில் உன்னை உன் கிரியை நான் அழிக்கிறேன். உன் கட்டை அழு அவிழ்க்கிறேன். உன் கட்டு அவிழ்கிறது, உன் கட்டு அழிந்து போகிறது இயேசுவின் நாமத்திலே. இப்பொழுதே விடுதலை இறங்குவதாக, விடுதலை இறங்கட்டும். இந்த சரீரத்தில் இப்பொழுது பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. பைல்ஸ் வியாதியை பார்த்து நீ இனிமேல் இவனுக்குள்ளே சரீரத்தில் இருப்பதில்லை, எல்லாம் உள்வாங்குவதாக. இனிமேல் அவைகள் வளருவதில்லை. எல்லா கடுப்பும் இப்பொழுது நீங்குவதாக, சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்திலே. I set this son free now. I set this son free now. குடல்கள் தொடப்படுவதாக, இரைப்பை கூட தொடப்படுவதாக, இயேசுவின் நாமத்திலே சுகம் உண்டாவதாக. ஆமென். உங்களுக்கு நோகுமா? ஒரே நொந்து கொண்டிருக்குமா? இப்ப நீங்க வரக்குள்ள நொந்துச்சா?
இந்த பின்பக்கம் போய் பின்பக்கம் பெட் பக்கம் சரியான கடுப்பு.
ஆ, இப்ப பாருங்க இருக்காண்டு. ஆ, மேலால இருக்கு.
சாடையாக கொஞ்சம் இருக்கு.
இயேசுவின் நாமத்தில் இன்னொரு விசை, இந்த சரத்தை விட்டு நான் வெளியே எடுக்கிறேன். இந்த சரத்தை விட்டு நான் உன்னை வெளியே எடுக்கிறேன். இந்த சரத்தை விட்டு வெளியேறுகிறது. இந்த சரத்தை விட்டு வெளியேறுகிறது. இந்த வியாதிக்கு பின்பதாக கிரியை செய்ய ஆவியின் வல்லமைகள் முறைகிறது. அது உள்வாங்குவதாக. இந்த வலி இப்பொழுதே நீங்குவதாக. I speak healing now. Now in Jesus name. பாருங்க இப்ப இருக்காண்டு
விளங்கி
விளங்குது இல்லை. இப்போ நோ நின்றுட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்க்க போறீங்களா? ஆ
டொய்லெட் அப்படி போனால் தான் பார்த்தா தெரியும்.
சரி, இப்போ போயிலுமா உங்களுக்கு? கொண்டு போங்க. வாங்க பிரதர், எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா கடுப்பெல்லாம் நல்லா போயிட்டு வரக்குள்ள நடக்கலாம் தான் வந்தேன்.
நல்லா இருக்கா? கடுப்பெல்லாம் போயிட்டு நடக்க இல்லாமல் வந்தீங்க, இப்போ நடக்கிறீங்க. ஆ, அது இல்லாமல் போயிடும்.
கடுப்பு நல்லா அந்த கட்டி
அது வீட்டை போகிற நேரம் அது இல்லாமல் போயிடும். ஆ, இந்த சகோதரனுக்கு பைல்ஸ் வியாதி என்று சொல்லி வரக்குள்ளேயே நடக்க இல்லாமல் வேதனையோடு வந்திருக்கிறார். எத்தனை எவ்வளோ காலம் இது?
பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷம்
ஆ, பதினெட்டு வருஷம். ஆ, பதினெட்டு வருஷங்கள். ஆனால் ஜெபிச்ச பிறகு எல்லா வலியும் போயிட்டா, இல்லாட்டி இந்த வலி போகாது, எப்பயுமே இருக்கும் அப்படியே.
வலி போகாது. அப்படியே படுத்து.
வா, இயேசு நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. ஆ, சரி.